ஏ ஆறாளு ஏ கொண்டாரம் கொண்டாரம்.
ஆறாளு
இங்க பாருங்க, நாங்கள் நம்ம வீடியோ எடுக்க அங்கே
குலைக்கல போயிடாம குலைக்கல போயிடாம அத்துட்டு போயிடாம.
போயிட்டா கொலைக்குள்ள போயிட்டா.
பையா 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 பூ போல தூக்கிறீங்க எப்படி பூ போல பையா அது சொல்லிட்டு இழுத்துட்டு போதுங்க. அப்புறம் என்ன அடி? ஏ பையா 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 பெருசியா இப்போ பிடிச்ச அதை விட்டா ரெண்டே பிடிச்சி
Village fishing Nellai. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இந்த புழு இவ்வளோ புழு அள்ளி வச்சுட்டு புழுவே தர மாட்டேன்ட்டாங்க.
புழுவே இல்லைன்னு
ஏன் உள்ள புழு அள்ளி வெளியில போட்டுருக்கீங்க?
அள்ளி போட்டேன் அள்ளி போட்டேன் பயப்படாத.
என்ன சாரத்தோட வலிக்கிட்டு கிடக்க மரம் உள்ள.
ரொம்ப தாங்க முடியாது.
உள்ள போறே இப்போ. சரி அவனை பேர் சொல்லி சொல்லி உசுப்பேத்தாதுமியா.
நீர் புழுவை அண்ணா கடிக்க பாருங்க. அங்கே வரோம். உருவம் என்ன இருக்குதுடா? தண்ணி எவ்வளோ தண்ணி எவ்வளோ தண்ணி அலம்பிருக்கு. எவ்வளோ பெரிய மீன் அப்போ சலப்புன்னு அலம்புது. யார் எப்போ மீன் யாருக்கு அம்பிடுதோ அப்போ பிடிச்சா எடுத்தப்போ
ஏன் அவன் மெத அவன் மிதப்பே எடுத்துக்கிட்டு
திடீர்னு யார் அவர் பிடிச்சாரா அங்கே திருப்பி விடுங்க, அவ்வளோதானே.
ஆ நாலு கிலோ மிச்சம் அதிகமாக தாண்டி அவ்வளோ போகுது.
நான் சடக்குன்னு
அண்ணா சார் நம்ம சார்
ஏய் ஏய் ஏய்
இந்த இவனுக்கு மாட்டிட்டாது.
அது பையன் கடைக்கு போய் கடைக்கு போய் தூக்காது கடைக்கு போய் வரோம்.
அதை எப்படி கொண்டு வருவேன்?
அப்படி சொல்லி கொண்டு வரேன். அப்படி கொண்டு வரீங்க.
அப்படியே புடுங்கனே என் முகத்துல தான் அடிக்கும்.
அப்படிலாம் அடிக்காது மாப்பிள்ளை. உன் ஸ்டிக்கை எடு மாப்பிள்ளை.
நான் தூக்கு அப்படி இழுத்து வரேன் இழுத்து வரேன் கொண்டாருங்க.
சரி, நமக்கு போச்சா போவோம். வடை
நமக்கு வடை போச்சு. நல்ல மீன் மிஸ் ஆகிட்டு இங்கே தான் கொண்டாருங்க.
உருவிட்டு
நீ சுண்டுன வேகம் பத்தாதுடே
ஆ நீ சுண்டலை மேலே சுண்டிருக்கணும்.
மேலே நீ சொல்லி இருக்கணும். இங்கே
ஆ மேலே சுண்டிருந்து நாளையில இறக்கணும் நறுக்குன்னு
ஏன் மூஞ்சி வைக்கல எடுக்க.
மாப்பிள்ளை.
ம்
அடிங்க. ஏ பரிசு பரிசு பையா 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 நீ வீடு எடுங்க. அடி எங்க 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 கொண்டாரோம் அப்படியே கொண்டாரோம்.
ம்
உன் ஸ்டிக்கை தர மாப்பிள்ளை.
ஆ
ஸ்டிக்கை தர எடுத்துரு.
அப்படி பையன் எழுத்துறாரு பையன் எழுத்துறாரு. ஐயோ உருட்டு போயிடலாம். அதிரி போயிடும் அதிரி போயிடும் அதிரி போயிடும். பையன் அப்படி இழுக்காயிரும் இழுக்காயிரம் அதிரி போயிடும்.
ஏன் எதுக்கு
நானும் வரேன் நான் வரேன்.
அங்கே நின்னும் இந்த
சீக்கிரம் மட்டும் தரோம்.
இவ்வளோண்டி அடிப்பான்னு நான் எதிர்பார்க்கலையா?
ம் இந்த
பஞ்சு புள்ளி வைப்போம் இருப்போம். அது வந்து அடிச்சதுன்னா நம்மளால அடிக்க முடியாது.
என்ன
வடை போச்சே.
சரி
அவ்வளோ வரையும் அந்த மீன்
நல்ல கடி கொண்டு போகுது.
பெருசு
ஏ பையா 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 அங்கே நீர் எடுத்து வந்துடும்.
அந்த நரம்பு பிடிச்சி இல்லை சேரும்.
புரியல.
இருங்க இருங்க கொஞ்சம் வரட்டு வரட்டு. வடிரும் வடிரும் வடிரும்.
இதெல்லாம் மாட்டிடலாம்.
நீ விட்டுரு சேருமா இதை.
ஆ
விட்டுருவா.
இதெல்லாம் இது வந்து சிக்கன் சித்து சிக்கன் என்ன இருக்கு?
பையன் விடுங்க.
இது சிக்கன் வீட்டுக்காரு.
என்னங்க எப்படிங்க?
ஆ
அவருக்கு ஒரு புளுத்தி போடுங்க. அப்படி ஆமாம்.
ம் எல்லாம்
இதுல இன்னொன்று தெரியுமா, புழு பொறுக்க முடியாம தான் கொத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். வேண்டாம் இருப்புக்கு.
இப்போதான் மொத மொதல் கிடைச்சிருக்கு.
ஏ அப்படியே துப்பி இருக்கலாமையா?
துப்பக்கத்தால வெயிட்ல இருந்ததோ.
அப்படியே தான் இருந்திருக்கேன்.
நீ என்னை மதிக்கலன்னு நினைச்சிருக்கோம். அது செருப்பு வழியை நான் பாதிக்கிற ஒன்று.
மாப்பிள்ள உன் பக்கத்துல தான் போட்டிருக்காரு. ஏ தூக்கு.
என் தூண்டில் வந்து கடிச்சிட்டு அவர் தூண்டில போய் தின்னுட்டு.
போடிசு
சார் அடுத்து பெருசு வீடியோ
தூக்கிட்டான்.
ஏலே கப்பா.
வீடியோ வீடியோ வாங்க, கவர் பண்ணுங்க கவர் பண்ணுங்க.
ஏய்
ஏ பையா பெருசியா இருக்கட்டுமே பையா வரட்டுமையா? அத்துட்டு பெருமையா முள் அது நெளிஞ்சிரும்.
நான் ஏன் மாப்பிள்ள ஸ்டிக்கர் திருடு மாப்பிள்ள
ஈய முள் அது சடக்குன்னு நெளிஞ்சிரும்.
திருடு.
இது கிட்ட கொண்டாரு அந்த மீனை மட்டும் பிடிச்சிருக்கேன்
இரு இரு இரு, வரும் பொறுமையா வரும்.
வா வா.
பொறு பொறு இழுத்துறாத.
இழுக்கல இழுக்கல இழுக்கல.
அப்படின்னு சொல்லி விடுங்க. பார்த்துங்க பார்த்துங்க
ஏய்
அப்படி இங்கே வீடியோ கவர் பண்ணிக்கிறேன்.
ஆ
முள் இது வசமாக உள்ளதே இருக்கு.
நாங்க பெரிய வேட்டைக்காரங்க.
அப்படி மாறிக்கு தான் இல்லை என்ன அடிக்க மாட்டேங்குது.
ம்
இதுக்கு இவ்வளத்துக்கும் தொங்கு புழுவை அடிச்சுட்டு போயிட்டாங்க. கோத்துட்டு
ஏ அம்மா.
சரியாவில் பெருசு.
வேற அதுல கூட அடிக்கியா? ஏதாச்சும் ஒரு ஆள் போட்டு பார்க்கட்டான்.
ம் இது ஒரு பெருசு மாட்டிட்டு பெருசு மாட்டிட்டு பையா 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 பையா.
ஏய் ஏய் இங்க எடு, வீடியோ கவர் பண்ணு.
ஏ உடம்புல மாட்டிருக்கு உடம்புல மாட்டிருக்கு.
ஏய் நல்ல மீன் நல்ல மீன். மாப்பிள சிக்க முறிஞ்சு போச்சு மாப்பிள.
சிக்கு உடஞ்சிட்டு சிக்கு உடஞ்சிட்டு பையா. சிக்கு மறிஞ்சு போச்சு.
அப்படி இழுக்காத, மேல முறிஞ்சிட்டு.
சிக்கு தான் முறிஞ்சிடும்.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட
போனாலும் வந்து பிள்ளையா பாண்டியல்ல.
ஆ நான் அப்பவும் சொல்லி தான் பிடிச்சி பார்த்தேன்.
மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சார்
சும்மா சுண்டி இழுக்க வந்திருக்கு, புழுவே இல்லை.
என்ன மாப்பிள நீட்டிட்ட?
அது கஷ்டமா இருக்கு.
ஏய் ஏய் எடு மாப்பிள திருடு. ஏய் இரு இரு மாப்பிள இரு.
யாருக்கா அவனுக்கு அப்படின்ட்டான்.
திருடு திருடு.
இந்த
இங்க மாறுவியா?
இல்லை அவனுக்கு தானே இருக்கு.
அவனு எவ்வளவு எதை செல்ல பிடிப்பானோ இதை பிடிப்பானோ.
வலுவு ஏற வந்தா பயமா இருக்கு. வழி உள்ள விழுந்துரும்.
ஏன்னா அம்மா செல்ல விட்டு போதும் மீன் இருந்தது.
இந்தாங்க கொண்டாங்க, நாம கழிச்சு விடுங்க.
போதுமா?
இன்னும் நீ மீன் எப்படி எல்லாம் அன்னைக்கு இது இருக்கலாம்.
ம் ம் பாட்டு தொங்கவே இல்லை.
தொங்கு புழு பிச்சிடக்கூடாது.
புழு விற்க உமக்கு
லாங் ஜம்ப்
அது இழுத்துக்கிட்டே போயிடும், நிற்காது.
என்ன ஏ பரிசு பரிசு பையா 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 பொறுமை பொறுமை ஐயா பொறுமை ஐயா பொறுமை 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 பையா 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 வரட்டு பையா வரட்டு பையா வரட்டு மீன்.
ஏ மாப்பிள பொறுமை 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 மாப்பிள. இங்க ஸ்டிக் வேணா என் கையில தந்துரு. ம் ஏய் இரு இரு சேர்ப்பா இரு சேர்ப்பா இரு.
இங்கே பாரு சண்டை போடுதாங்க ஒரு மீனை பிடிக்காக்கு. மீனும் நல்லா உருப்படியான மீன். இதோட மூணா மீன், ரெண்டு மீனை விட்டுட்டோம்.
ஏ மாப்பிள அப்படிங்க வா.
அப்படியே கீழே கொண்டாட தூக்காதல.
எந்த மீனை காப்பாற்றிருங்க, கரையாத்திருங்க கரையாத்திருங்க கரையாத்திருங்க, எப்படியாவது கரையாத்திருங்க.
மாப்பிள வாங்க, நீங்க பிடிக்க.
பையா வாங்க இழுத்துங்க. ஏ இது அவ்வளோ பெருசுலாம் இல்லை, இது அவ்வளோ பெருசுலாம் இல்லைப்பா.
சேர்ப்பா அப்படியே இழுத்துரு, அப்படி இழுத்துரு இழுத்துரு, அவ்வளவுதான். யோ இவ்வளவு பெருசாலும் நாங்க பிடிச்சிருக்க பெருசு இல்லையா?
ஆ இது சரியான பெருசு, மீன்லேயே பெருசு. ஆனால் இங்கே பாரு கைக்க மாட்டேன் ஒரு ஏ வாய்
இதெல்லாம் அப்படியே குத்த நல்லா இரு.
பிடிச்சிட்டாயா?
எப்படி இப்படி இப்படி இப்படி
ஏ அம்மா சரியாகல மீன். அடுத்த மீன் காட்டுமியாங்க உங்கள் நீர் பிடிச்ச மீன்.
இதெல்லாம் நல்லா த உருவிரும். இப்போ குதிக்கும்
அது கறிக்கு கூட ஆகாது, ஒரு துண்டு கூட இருக்காது அதில்.
சருமம் கையில இருந்து குதிக்கும்.
பொறுமையா பொறுமையா புழு பொறுமையா.
ஒரு முழு புலவு பார்த்தேன்.
சோப்பு கலர் தான் எனக்கு கண்ணுல ஊத்திக்கிட்டே இருக்கு.
அவருக்கு ஃபோன் பிரேக்கு அடுத்து நம்ம ஆள் இவர் ராசி எப்படின்னு பார்ப்போம். அடிப்பாரா இவர் ஒரு மீனை? இப்படியே
அடிச்சிட்டேன்டா அடிச்சிட்டேன்டா.
அடிச்சிட்டாரு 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 அடிச்சிட்டாரு.
ஆனா இது அவ்வளவு பெரிய மீன் இல்லையா?
சரியா என்னத்தையாது ஒரு ஆசைக்கு.
சட்டியில ஒரு ஓரமா ஒட்டுறதுக்கு தான் ஆகும்.
ஆ இதான் நூறு கணக்குமையா. ஒரு கையாளம் இருக்குது, இதுக்கு மேலே பெருசுக்கு மேலே வாங்க தான் போனோம் உங்களுக்கு. இந்த மீன் சின்ன மீனுங்காரி இவர் அவர் அவர் வீட்டில் சாணியில் சாணி வரத்துலையா?
ம் அதுக்கு இங்கே மேற்கொடி ஒரு மீன் இருக்கு. அதில்
ஆ அடிச்சுங்க அடிங்க அடிங்க. எவ்வளோ அழகாக பொறுமையாக இழுத்துனே அது.
பெரிய மீன் மாப்பிள்ள. என்ன மாப்பிள்ள இப்படி பண்ணிட்ட? தூ மாப்பிள்ள,
அடிச்சாச்சு, அடிங்க அடிங்க அடிங்க. நம்ம கேமரா ஆஃப் பண்ணி வச்சா தான் இவர் இப்படி மீன் பிடிப்பார். இவ்வளோ நேரம் சும்மா கிடந்தது, ஒரு மீன் பிடிக்கல. ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன், மீன் தூக்கி வச்சிருக்காரு கையில். அழகான மீன். பட்டு உங்களுக்கு போட்டோம் பையில. நம்மளால் பகுதி கூட எடுத்துருவீங்க.
எப்படியாவது ஒரு பக்கம் எடுத்தா போதாது.
எங்கள் ஊர் பையன் என் கூட மீன் பிடிக்க வந்துட்டு. ஆ அடிங்க அடிங்க, கொஞ்சம் பெருசு தான் அடிச்சிருங்க.
ஏய் ஏய் மாப்பிள்ள அப்படி இழுக்காத மாப்பிள்ள, அப்படி இழுக்காத.
இது ரொம்ப மீடியம் தான்ப்பா, ரொம்ப பெருசுலாம் இல்லை. கொலைக்கு கொலைக்கு.
சரி அப்படி இழுக்காத, கொஞ்சம் தள்ளித்தாயா? இங்கே வாடா, நீ பிச்சை அகடி போற. யோ ஆறாளு மாப்பிள்ள
ஏ ஆறாள் ஏ கொண்டாரம் கொண்டாரம் அடிச்சிட்டீங்களா? ஒரு பாம்பை பிடிச்சாச்சா கப்புன்னு.
அவர்கிட்ட கூட அவர் தான் எனக்கு தெரியும், நமக்குலாம் எனக்கு தெரியாது.
இந்தாங்கண்ணே,
இந்த வர வர
இங்கே பாருங்க. நாங்கள் நம்ம வீடியோ எடுக்க அங்கே போகிறோம், வெளியே போகிறோம்.
வீடு எடுக்க அங்கே.
இது பேர் என்ன பேர்?
ஆறாள்
ஆறாளு.
ஆ ஆறாள். இதான் பேர் ஆறாள்.
முதுகுல முள்ளு இருக்குங்க. ஆமாம், முள்ளு அது கையை அறுத்து அதுதான் தெரியும். மீன் குளிச்சா தான் வளர்த்த முடியும், தெரிஞ்சிடும்.
ம்
ஏன் யோ நல்ல மீன், யோ நல்ல மீன்,
ஏ அடுத்த மீன். ஏ போய் அங்கே வீடு இருங்க, அங்கே வீடு இருங்க.
நல்ல பெருசு பெருசு,
பையா பையா பார்த்து பார்த்து அவர் சேர்த்து எடுங்க. அப்படி இங்கே இருந்து கொண்டா இங்கே கொண்டா இங்கே எடுப்போம்.
அடிங்க வேண்டாம்.
நீங்கள் அப்படியே எடுங்க, நீங்கள் கலத்துங்க. நான் பார்த்துக்கிறேன். ஏ பையா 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 மாறினே பையா
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இங்கே வெளியில் அங்கே ஆலமரத்துக்கு
பையா.
பையா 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 வரட்டும். அதே ரோஸ் அப்பள வந்து தான் இப்போ மறுபடியும் இறா தாட்டி ரொம்ப நேரம் கழிச்சு வந்துருக்கு. பையா வரட்டு பையா வரட்டு.
ஏழு ஏழு கொலைக்குள்ள போயிட்டான்.
ஏ குலைக்க போயிடும் குலைக்க போயிடும். அங்கே விடுங்க, லூஸ் விடுங்க, அப்படி லூஸ் விடுங்க லூஸ் விடுங்க லூஸ் விடுங்க. குலைக்கல போயிடாம குலைக்கல போயிடாம அத்துட்டு போயிடாம.
போயிட்டான் போயிட்டான் கொலைக்குள்ள போயிட்டான்.
பையா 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 பூ போல தூக்கிடுங்க. எப்படி பூ போல புயல் போல தூக்கி விடுங்க. இந்த ரோஸ் கலர் கண்டு அவ்வளோ பண்ணாதான் விட்டோம். எவ்வளோ அகலம் வந்ததுக்கு உருப்படியாக இப்போ தான் நேரம் ஆயிருக்கு.
ஏ இது கால் எடுத்துக்கலாம்.
வலையில விட்டு கலத்த போறாரு அவரு.
இப்படிதான் கழட்ட முடியும்.
என்ன பண்ற?
வேற வெளியில வச்சு கழட்டணும்னு நினைச்சா போயிடும்.
ஏன்னா போகணும்னு இருக்குன்னா இருக்கும்.
ம் ம் விட்டாச்சுலா.
எப்படி விட்டதை பிடிச்சிட்டோம்ல.
அடியா அடியா அடுத்த மீன் அடியா. ரெண்டு அதிரடி மன்னன்கள் மாறி மாறி தூண்டிலை போட்டு ஒரு ஆறாள் மீனை
அப்புறம் கொடி பெருசாக அப்படி இருக்கும்.
மாறியான்னு ஒரு மாதிரி எடுத்துகிட்டு போய் உள்ள அடிமையா அது சொல்லிட்டு இழுத்துட்டு போதுங்க. அப்புறம் என்ன அடி? ஏ பையா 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 ஒரு அவசரம் இல்லை. பையா அதே மாதிரி பெருசு தான். பையா வரட்டு. பையா வந்துருங்க பையா வந்துருங்க பையா வந்துருங்க. வந்துருட்டு வந்துருட்டு பையா வந்துருட்டு.
உள்ள தராங்க. அதான் ஆர்வக்கலார்ல
எப்படி இருக்கு? ஆ
அப்படிலாம் போக முடியாது. அப்படிலாம் போக முடியாது.
வலி
சலா ஃபுல்லாக அங்கே தண்ணியே. பையா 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 அந்த குலையில போகாம குலையில போகாம கேளுங்க. இது நல்லா சரியால பெருசியா. இப்போ பிடிச்ச அதை விட்டா ரெண்டையும் பிடிச்சிட்டீங்களோ அதே வேகத்தில். ஆ இது அதே மாதிரி மீன் அந்த மீன் தான் நினைக்கிறேன். ஏமாத்திட்டு படையெல்லாம் பார்க்க மறுபடி
அம்மோ விட்டியா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கல.
உள்ளதுலி படுமையா. ம் பைய உள்ள உழுதாக்கி நம்ம உயிராது.
இது முள்ளு இதுக்கு மேல ஆகாது.
அடிச்சு அடிச்சப்பமியா
நாலு நேரம் அப்பிட்டேன்னா இனிமே அடுத்து இதுக்கு மேல பெருசு விழுந்ததுன்னா
பெருசு உழுதா தானே இவ்வளோ பெருசாக உழைக்கு மேலே பெருசு விழாது. இங்கே வந்து இவ்வளோ பெரிய மீன் தான் கிடக்கு. மீன் இப்போ ரெண்டு கிலோ சத்துட்டியில பரவாயில்லையே, கொஞ்சம் கொஞ்சமாக பெருக்கிட்டீல.
மாப்பிள்ள நீ மட்டும் தாமியா இது போடு. நான் இதுல நின்று திறக்கணும்.
நான் கலத்து விட்டான் பாரு.
ஆ அடிங்க.
ஏய் இடே
உன் கைக்கிட்டே கொண்டு வந்துடுவேன்.
கைக்கிட்டே கொண்டு தருவேனே, அது கஷ்டமே படாண்டான்.
ஒரு இறாலாவது விழுந்துடணும்.
ஏன் இது உன் கை தண்ணி தானே.
மேலே தான் அடாது.
ஏ ஆமா என்ன பெரிய மீன்
ம் அடிங்கண்ணே.
எடு மாப்பிள்ள. பொறுமை பொறுமை பொறுமை
பெருசு தான் பெருசு தான். பையா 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 அண்ணா விட்டு பையா இல்லை இழுக்கப்படாது.
மாப்பிள்ள.
இங்கே இழுக்கப்படாது. இங்கே இழுத்தீங்கன்னா விட்டு போயிடும்.
நீ அதுலயே வச்சிருந்தா.